Hi hello welcome back to JTK Kitchen. இன்றைக்கி ஒரு அரை கப்பு பாசி பருப்பு இருந்தால் ரொம்பவே சூப்பரான இந்த ஸ்வீட் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அதுக்காக ஒரு 100 கிராம் அளவு பாசிப்பருப்பு எடுத்து அதை ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். 2 மணி நேரம் கழித்து அது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், அதில் உள்ள ஈரப்பதமே போதும். மிக்சி ஜாரை மூடி நல்லா ஃபைனாக இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் ஃபைனாக இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு நான் ஒரு பேனில் எந்த கப்பில் பாசிப்பருப்பு எடுத்துனோ அந்த கப்புக்கு ஒரு 1.5 கப் அளவு சீனி எடுத்திருக்கேன். ஒரு அரை கப் அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. சீனியை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. பாகு காய்ச்ச வேண்டாம், சீனி நல்லா கரைஞ்சால் போதும். நான் ஒரு அழகுக்காக ஆரஞ்சு ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். இது ஆப்ஷனல் தான், ஸ்கிப் பண்ணுறதுன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரு பேனில் நான் ஒரு 3 ஸ்பூன் அளவு நெய் ஆட் பண்ணியிருக்கிறேன். நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நான் கொஞ்சம் முந்திரி பருப்பு நல்லா பொரித்து எடுத்துக்கிறேன். நீங்கள் பாதாம் இருந்தால் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். முந்திரி நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா அது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. நான் அதே நெய்யிலே ஒரு 2 ஸ்பூன் அளவு ரவை ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் அளவு கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. கருகிடக்கூடாது, பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. கடலை மாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க பாசி பருப்பு உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு 2-3 நிமிஷத்துலேயே நல்லா திக்காயிரும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க சுகர் சிரப்பு உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்மளுக்கு அழுத்தம் கொடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணுறப்போ நம்மளுக்கு நல்லா ஸ்மூத்தாக நல்லா கரைஞ்சிரும். விஸ்கு கூட யூஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் ஒரு பிஞ்ச் அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 2 ஏலக்காய் அந்த மாதிரி இடித்து உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. நான் திரும்பவும் ஒரு 2 ஸ்பூன் அளவு நெய் ஆட் பண்ணியிருக்கேன். நெய் நம்ம நிறைய ஆட் பண்ண பண்ண ஸ்வீட் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக நான் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். பேனில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா திரண்டு வரும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு பேனில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா சூப்பராக ஸ்வீட் ரெடி ஆகிட்டு. இப்போ நான் வறுத்து வச்சுருக்க முந்திரியும் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். முந்திரி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கலரி இறக்கிக்கோங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.